மும்பை நகர் நாசிக் நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய கசராகாத் என்னும் பகுதி அமானுஷ்யங்கள் நிறைஞ்சி ஆவிகள் நடமாட்டம் அதிகம் உள்ளதா அறியப்படும் ஒரு பகுதி. இதுல பயணித்த பலர் தலையில்லாம முண்டமா சுற்றி திரியும் ஒரு பெண்ணை பார்த்ததாகவும் அந்த உருவம் கொடூரமா சிரிக்கும் சத்தத்தை கேட்டதாகவும் சொல்றாங்க. இது ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படின்னு தோணக்கூடிய அளவுக்கு இந்த பகுதியில அதிக அளவிலான விபத்துகள் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. அதே மாதிரி மும்பை டு கோவா நெடுஞ்சாலையில் உள்ள கஷேடி காத் அப்படின்ற பகுதியும் மர்மங்கள் நிறைந்த பகுதியா இருக்கு. இந்த பகுதி மட்டும் இல்லாம மும்பையிலிருந்து கோவா செல்லும் அந்த ஒட்டுமொத்த நெடுஞ்சாலையுமே அமானுஷ்யங்கள் நிறைந்ததா காணப்படுது. இதுல பயணம் செய்த பலரும் ஆவிகளை கண்டதாகவும் அந்த ஆவிகள் தங்களை பின்தொடர்ந்து வருவது போல உணர்ந்ததாகவும் சொல்றாங்க. இதுல இன்னும் திகிலான ஒரு கதை நீண்ட காலமா சொல்லப்பட்டு வருது. இந்த இடத்துல மனிதக்கறி உண்ணும் சூனியக்காரி ஒருத்தியோட ஆவி உலா வருவதாகவும் இன்னமும் அந்த சூனியக்காரிக்கு ரத்தம், இறைச்சி, மனிதனோட சதைகள் மீது ஆசைகள் இருப்பதாகவும் கதை ஒன்று சொல்லப்படுது. இந்த சாலையில போனவங்க தங்களோட கார்ல வச்சிருந்த அசைவ உணவுகள் மாயமா மறைஞ்சு போனதா பயத்தோட சொல்றாங்க. அந்த சூனியக்காரி தான் அதை எடுத்துக்கிட்டா அப்படின்னு நம்புறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம பதிவிடுங்க.